வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் டூக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் மூணாவது டைப் வந்தாச்சு. இந்த மூணாவது டைப் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் பார்த்தா, இப்போ பாருங்களேன், ஒரு வேலையை ஏ வந்து எட்டு நாளில் செய்வார். அதே வேலையை முடிக்க பிக்கு பன்னெண்டு நாள் ஆகும். அந்த வேலையை ஏ மற்றும் பி ரெண்டு பேரும் சேர்ந்து இரநூறுபா சம்பாதிக்கிறாங்க. அப்படின்னா பியோட ஊதியம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க, ஏவோட ஊதியம் எவ்வளோன்னு கேட்பாங்க, இல்லை ரெண்டு பேரோட ஊதியம் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து அமௌண்ட்டு தம சம்பாதிக்கிற மாதிரி கேட்டுட்டு அதில் ஏவுக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கும், பிக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கும், இந்த மாதிரி கேட்கக்கூடிய கணக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் இது ரொம்ப ஈஸிங்க. அது பாருங்களேன், ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஏ கிட்ட இருக்கிற எட்டை பி கிட்ட கொடுத்துருங்க, பி கிட்ட இருக்கிற பன்னெண்டை ஏ கிட்ட கொடுத்துருங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த எட்டையும் பன்னெண்டையும் கூட்டுங்களேன், இருபதுன்னு வரும். சரிங்களா? இந்த இருபதை மொத்த அமௌண்ட் எவ்வளோ, இரநூறா, அதில் வகுத்துருங்க. வகுத்துட்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுடுங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல், பத்து ரூபான்னு வரும். இந்த பத்து எடுத்துகிட்டு போய் எட்டாவோட பெருக்குனா எண்பது ரூபான்னு கிடைக்கும். இந்த பத்து எடுத்துகிட்டு போயிட்டு பன்னெண்டாவோட பெருக்குனா நூற்றி இருபது ரூபான்னு கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தா பிக்கு வந்து எண்பது ரூபாய் கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. கொஷின் பார்த்தா அடுத்த செகண்டே போட்டுடலாம். எப்பா நீ சொல்கிறது எனக்கு புரியலையேன்னு கேட்டால், நான் அதுக்கு தான் பத்து கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். ரெண்டு பேர் கேட்டால் எப்படி போகிறது, ஏபி அப்படின்னு கேட்டால் எப்படி போகிறதுன்னு சொல்ல போகிறேன். ஏபிசிடின்னு மூணு பேர் வந்தால் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எயித்து நியூ புக்கில் ரெண்டு சம் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் இந்த டைப்பில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கிளாஸ் முடிச்சிட்டோம்னே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதுருங்க. அதில் டைமர் வேறு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட் எழுதுனா மட்டும்தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டுங்க. ஸோ நம்ம உள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நமக்கு என்னென்னா கீவேர்டு ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி டைப்புன்னா, ஏக்கு தனியாக டேட் கொடுத்துருவாங்க, பிக்கு தனியாக டேட் கொடுத்துருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளுன்னு கேட்டால் இது ஒரு டைப்பு. இதே ஏபிசிடின்னு மூணு பேர் கேட்டால் அது ஒரு டைப்பு. சரிங்களா? ஸோ இப்போ நான் ரெண்டு பேர்து பார்த்துறேன். ஃபஸ்ட்டுங்க பாருங்க, ஏ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாளில் முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதே வேலையை பி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இரநூறுபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிடறாங்க, இரநூறுபா சம்பாதிச்சிடுறாங்க. இவ பிரிச்சுக்கணும்ல, ஏவுக்கு எவ்வளோ பிக்கு எவ்வளோன்னு. ஸோ அப்படின்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக செஞ்சால் நூறு நூறுரூபான்னு பிரிச்சுப்பாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து வேகமாக செய்கிறவராக இருப்போம், பி வந்து குறைவாக செய்கிறவராக இருப்போம், எப்படின்னா இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவங்களுக்கு எல்லாருக்கும் ரேஷியோ எடுக்க போகிறோம். ரேஷியோனா எப்படி சார் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. நான் பாருங்க, ஏ is to B, ஏவுக்கும் பிக்கும் நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா அது ரேஷியோவாக மாறிடும். இந்த ரேஷியோவை மாற்றணும்னா ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஏ கிட்ட இருக்கிற எட்டு ரூபாவை பி கிட்ட கொடுத்துருங்க, அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணுறங்க. பி கிட்ட இருக்கிற பன்னெண்டை அப்படியே ஏ கிட்ட கொடுத்துருங்க, நடுவில் டாட் ரெண்டு டாட் வச்சுங்க, அவ்வளோதான், ரேஷியோ எடுத்தாச்சு. புரியுதுங்களா? ஏவுக்கும் பிக்கும் நான் ரேஷியோ எடுக்க போகிறேன். அப்போ தான் என்னால் அமௌண்ட்டை பிரிக்க முடியும். ஸோ பங்கு பிரிக்க முடியும். பங்குன்னாவே அது விகிதத்தில் தான் வந்துடுது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏவுக்கு பிக்கு ரேஷியோ எடுத்தால் ஏ கிட்ட இருக்கிற எட்டை பி கிட்ட கொடுத்துட்றேன், பி கிட்ட இருக்கிற பன்னெண்டை ஏ கிட்ட கொடுத்துட்றேன். புரியுதா? புரியுது. இப்போ நான் ரேஷியோ, அதாவது நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா அதுக்கு பேர் ரேஷியோ. எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கிக்கலாம். மேபி நீங்கள் அப்படியே கூட வச்சு போடலாம், பட்டு பெரிய நம்பராக இருக்கும், சுருக்கிட்டா ஈஸியாக இருக்கும். அதனால சுருக்க ட்ரை பண்ணுறேங்க. அப்படி பார்த்தாங்க பாருங்க, நாலாவது இப்போ அடிக்கலாமா? ஒரு நாள் நாலு, ஈரு நான்கு எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு. ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னா மூணு is to ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. ஏ கிட்ட மூணு நம்பர் இருக்குது, பி கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குது. சரியா? ரைட். இப்போ நம்ம ஸ்டெப்புக்குள்ளே போயிடலாம். முதல் மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? இரநூறுபா சம்பாதிக்கிறாங்க. கரெக்டாக அந்த இரநூறு எடுத்துக்கங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ ஏ கிட்ட மூணுன்னு இருக்குது, பி கிட்ட ரெண்டுன்னு இருக்குல்ல, பீஸ் கேக் பீஸ் மாதிரி வச்சுங்க, சாக்லேட்னு வச்சுங்க. இது ரெண்டுத்தையும் மனசுலயே கூட்டிங்க. மூணையும் ரெண்டையும் கூட்டினா ஐந்துன்னு வரும். அந்த அஞ்சை இரநூறுல வகுத்துருங்க. புரியுதுங்களா? ஸோ இவங்க மூணு, ஏ கிட்ட மூணு பங்கு இருக்குது, பி கிட்ட ரெண்டு பங்கு இருக்குது. இதை ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறேன். கூட்டினா அஞ்சுன்னு வரும். அந்த அஞ்சை இரநூறால வகுத்துறேன். வகுத்தா ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, நாற்பது ரூபா அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போது ஒன் ஒரு பங்கோட விலை நாற்பது ரூபா. இப்போ இந்த நாற்பது ரூபா கிடச்சிச்சுல, இதை அப்படியே எடுத்துட்டு வந்து இந்த மூணா கூட நாற்பதை பெருக்கிடுங்க, ரெண்டா கூட நாற்பது பெருக்கிடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பெருக்கினா ஆன்சர். ஓகேவா? பெருக்கிட்டுமா? முன்னாங்கு பன்னெண்டு, நூற்றி இருபது ரூபான்னு கிடைக்கும். இது ஏ. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஏ கிட்ட தானே மூணு இருக்குது. மூ வந்து மூணாங்கு பன்னெண்டு, நூற்றி இருபது ரூபா. பி கிட்ட ரெண்டு இருக்குதா? ரெண்டு நாற்பது எவ்வளோ? எண்பது ரூபாய். அப்போ பி கிட்ட எண்பது ரூபாய். அப்போ இரநூறுபாவை ஏ நூற்றி இருபது ரூபான்னு எடுத்துப்பாங்க, பி எண்பது ரூபான்னு எடுத்துப்பாங்க. இப்போ கேள்வி எவ்வளோ கேட்டிருக்காங்க? பியோட ஊதியம். அப்போ ஆப்ஷன் பி எண்பது ரூபாய். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சிம்பிளாக புரியுதா? ரொம்ப சிம்பிள். சரிங்களா? சப்போஸ் எனக்கு சரியா புரியல சார் அப்படின்றவங்க அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. ஸோ அடுத்தது முப்பத்தி மூணாவது கேள்வி. ஏ ஒரு வேலையை பத்து நாளில் முடிப்பார், பி அதை பதினஞ்சு நாளில் முடிப்பார். இருவரும் சேர்ந்து வேலையை செய்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய் ஈட்டுறாங்க. அத்தொகையை எவ்வாறு பிரி பிரித்து பிரிச்சுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தாங்க பாருங்களேன். இப்போ என்னன்னா ஏ கிட்ட மட்டும் ஒரு வேலையை கொடுத்தா பத்து நாளில் செய்வாராம், பி கிட்ட மட்டும் அந்த வேலையை கொடுத்தா பதினஞ்சு நாளில் செஞ்சு முடிச்சிடுவாராம். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்கிறாங்க. அதுக்கு அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஓனர் கொடுக்குறாரு, அதை வாங்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் பங்கு பிரிச்சுக்கணும்ல, அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாவை எப்படி பிரிச்சுப்பாங்க, அதான் கேள்வி. ஸோ இந்த மாதிரி பங்கு பிரிக்கிறதுன்னு வந்துட்டாவே நம்ம ரேஷியோவாக மாற்றிடணும். எப்படின்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பே சொல்கிறேன். ஏக்கு வந்து பத்து நாளில் செஞ்சு முடிப்பார், பி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க. இதை எப்படி பிரிச்சுப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஏவுக்கும் பிக்கும் ரேஷியோ எடுக்கணும். அப்போ தான் நம்ம பங்கு பிரிக்க முடியும். சரிங்களா? ரைட்டு. அப்போ நான் ஏ கிட்ட இருக்கிற பத்தை பி கிட்டையும் பாருங்க, பி கிட்டையும் பி கிட்ட பி கிட்ட இருக்கிற பதினஞ்சை ஏ கிட்டையும் ஜஸ்ட்டு இன்டர்சேஞ்ச் பண்ணிடுறேன். ஏ கிட்ட இருக்கிறது பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிறது ஏ கிட்டையும் கொடுத்தோம். இது ரொம்ப முக்கியம். இதை மாற்றி போட்டீங்கன்னா அமௌண்ட்டு மிஸ் ஆகிடும். சரிங்களா? தப்பாயிடும். ஓகேவா? ரைட்டு. ஸோ அப்போ முதல் வேலை இன்டர்சேஞ்ச் பண்ணுறங்க. ஏ கிட்ட இருக்கிறது பி கிட்ட, பி கிட்ட இருக்கிறது ஏ கிட்ட போட்டுருங்க. நடுவில் ரெண்டு டாட் வச்சுங்க, அதாவது ரேஷியோ ஆயிடுச்சு. இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க, அதான் ஈஸி. சுருக்கணும்னா அஞ்சாயிரப்பில் சுருக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு. அப்போது மூணு is to ரெண்டுன்னு வரும். அப்போ ஏ கிட்ட மூணு பங்கு இருக்குது, பி கிட்ட ரெண்டு பங்கு இருக்குது. இது வரைக்கும் புரியுதுங்களா? ஓகே. இப்போ ஏ கிட்ட மூணு பங்கு இருக்குல்ல, அப்போ எவ்வளோ அவருக்கு கொடுப்பேன்? பி கிட்ட ரெண்டு பங்கு இருக்குல்ல, அவருக்கு எவ்வளோ கொடுப்பேன்? இதான் கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப ஈஸி. செகண்ட் ஸ்டெப் என்னன்னா அமௌண்ட் எவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க, அதை முதல்ல எழுதிங்க. அதுக்கப்புறம் இப்போ பங்கு பாருங்க, ஏ கிட்ட மூணு இருக்குது, பி கிட்ட ரெண்டு இருக்குது, ரெண்டு தீ கூட்டிங்க. மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். அந்த அஞ்சை வகுத்துருங்க. இதில் ஆயிரத்தி ஐநூறு. ஓகேவா? அடிங்க பார்க்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு, முந்நூறுபா அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்போது இங்கே பாருங்க, இந்த இந்த இப்போ அடித்தா நமக்கு முந்நூறுன்னு வருது இல்லை, அந்த முந்நூறை எடுத்துட்டு வந்து மூணா கூடியும் ரெண்டா கூடியும் பெருக்கிடுங்க. அவ்வளோதாங்க ஆன்சர், முடிஞ்சிருச்சு. மும்மூணு ஒம்பது தொள்ளாயிரம். ஏ கிட்டே தொள்ளாயிரம் ரூபாய் வரும். ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறுநூறுபா. அப்போ ஏ வந்து தொள்ளாயிரம் ரூபாய் எடுத்துப்பாரு, பி வந்து அறுநூறுபா எடுத்துப்பாங்க. கூட்டி பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு, கட கட கடன்னு போட்டுடலாம். இது பாருங்க, தொள்ளாயிரம் அறுநூறு, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடே சூப்பருங்க. அடுத்தது போலாமா? வாங்க. அடுத்தது இங்கே பாருங்களேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், ஏன் எயித்து நியூ புக்லேயும் இருக்குது. ஏ என்பவர் தனியாக ஒரு வேலையை பத்து நாள்லையும் பி ஆனவர் தனியாக பதினஞ்சு நாள்லையும் முடிப்பார். அவர்கள் அந்த வேலைக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதே இந்த ஸ்டெப்பில் வந்து ஏவும் பியும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? என்ன சொல்கிறாங்க, ஒரு வேலையை ஏ செஞ்சாருன்னா பத்து நாளில் முடிச்சிடுவாரு. இதே வேலையை பி செஞ்சாருன்னா பதினஞ்சு நாளில் முடிச்சிடுவாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஏ எவ்வளோ பங்கு எடுத்துப்பார், பி எவ்வளோ பங்கு எடுத்துப்பாருன்னு தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இந்த கேள்வியில் வந்து ஏ மட்டும் கண்டுபிடிச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம ஸ்டெப்பில் ஏவும் பியும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏ நான் வந்து பத்து நாளில் முடிப்பார், பி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதை நான் ரேஷியோ எடுத்தால் தான் பங்கு பிரிக்க முடியும். பங்குன்னு சொல்லிட்டாவே அது ரேஷியோ தாங்க. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏ is to B அப்படின்னு எழுதிக்கிறேன். அதாவது ஏ கிட்ட இருக்கிற பத்து பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிற பதினஞ்சு ஏ கிட்டையும் கொடுத்துருங்க. அப்போது ஏ கிட்ட இருக்கிற பத்து பி கிட்ட போயிடுச்சு, பி கிட்ட இருக்கிற பதினஞ்சு ஏ கிட்ட வந்துருச்சு. கரெக்டா? இப்போ இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னே நடுவில் ரெண்டு டாட் வச்சுக்கலாம், அதாவது ரேஷியோவை மாற்றிக்கலாம். சுருக்க முடிஞ்சால் சுருங்க, இல்லைன்னா அப்படியே கூட வச்சுக்கோங்க. நான் அஞ்சாப்பில் அடிக்கிற ஈரஞ்சு ஈரஞ்சு பத்து மூவஞ்சு பாஞ்சு மூணு இஷ்டு ரெண்டுன்னு வரும். அதாவது ஏ கிட்ட மூணு இருக்குது, பி கிட்ட ரெண்டு இருக்குது. இப்போ மூணுன்றது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும், ரெண்டுன்றது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தெளிவாக போட்டாச்சு. அடுத்தது மொத்த அமௌண்ட் எவ்வளோ, ரெண்டு லட்ச ரூபாய். ரெண்டு லட்ச ரூபாய்னா அஞ்சு ஜீரோ. சரிங்களா? ரெண்டு போட்டு அஞ்சு ஜீரோ போட்டுக்கணுமா? Right, okay. So இப்போ இதில் என்ன பண்ணணும், மொத்த அமௌண்ட்டு ரெண்டு லட்சம், மொத்த பங்கு எவ்வளோ, ஏக்கு வந்து மூணு பங்கு, பிக்கு ரெண்டு பங்கு, கூட்டுங்க அஞ்சு பங்கு. அந்த அஞ்சு பங்கை வகுத்துருங்க. வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும், ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது, நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போ ஒரு பங்கு நாற்பதாயிரம் ரூபாங்க. ஒரு பங்கு நாற்பதாயிரம் ரூபாய்னா ஏ கிட்ட மூணு பங்கு இருக்கு. அப்போ முன்னாங்கு பன்னெண்டு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம். புரியுதா? ஸோ முன்னா நாற்பதாயிரத்தை மூணாவது பெருக்குங்க, முன்னாங்கு பன்னெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு வரும். சரியா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பி கிட்ட வந்து ரெண்டு பி இது இருக்கு. ஒரு பங்கு நாற்பதாயிரம் ரூபாய், அப்போ எண்பதாயிரம் ரூபாய். அவ்வளோதாங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ என்னன்னா அங்கே பாருங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சப்போஸ் பியும் கேட்டிருந்தாங்கன்னா எண்பதாயிரம். சரிங்களா? இதில் இல்லை. சப்போஸ் இருந்துச்சுன்னா கேர்ஃபுல்லாக போடுங்க. இந்த இடத்துல சம்டைம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஆப்ஷன் பியில் எண்பதாயிரம் இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல இந்த இடம் இன்டர்சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் போட்டிங்கன்னா மதிப்பு மாறிடும். இப்போ ஏவுக்கு வந்து எண்பதாயிரம் வரும், பிக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு மாறிடும். அதனால தான் அது கொஞ்சம் தெளிவாக போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும்ல, அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின் முப்பத்தஞ்சாவது கேள்வி. ஏ ஒரு வேலையை இருபது நாள்லையும் பி அதே அதை இருபத்தஞ்சு நாள்லையும் செஞ்சு முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் மூணாயிரத்தி அறுநூறை ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு அப்படின்னு கேட்டாங்க. போடுங்க, ஏவும் பியும் கூட போட்டுருங்க, தப்பே இல்லை. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறநூறு, பி ரெண்டாயிரம், சி மூணாயிரம், டி மூணாயிரத்தி நூறு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்த கேள்வி, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஏ என்பவர் ஒரு வேலை இருபது நாள்லையும் பி என்பவர் அதே வேலையை வந்து முப்பது நாள்லையும் செஞ்சு முடிப்பாங்க. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடித்து ரூபாய் ஆறுநூறை தங்கள் வருவாயாக பெற்றனர். அப்படின்னா ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது குரூப் டூ கொஷின். சூப்பர்ல. ஸோ போடுங்க பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி சாரி இரநூத்தி நாற்பது முந்நூற்றறுபது, பி வந்து முந்நூறு முந்நூறு, சி வந்து முந்நூற்றறுபது இரநூத்தி நாற்பது, டி வந்து நானூறு இரநூறு. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா இதில் இதுதான் ட்விஸ்ட் கொஷின்னே சொல்லலாம். ஏன் தெரியுமா? எல்லாம் கரெக்டாக போடுங்க. அந்த ஏ கிட்ட இருக்குது பி கிட்டே, பி கிட்ட இருக்குது ஏ கிட்டே இன்டர்சேஞ்ச் பண்ணாமல் போட்டிங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இரநூத்தி நாற்பது முந்நூற்றறுபதுன்னு வரும். அதே மாதிரி முந்நூற்றறுபது இரநூத்தி நாற்பது பாருங்கள், ஜஸ்ட் இடத்த மட்டும் தான் மாற்றி வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது தான் இந்த இடத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக போடணும்னா கண்டிப்பாக அந்த கொஷின் தப்பாகவே ஆகிடும். சரிங்களா? என்னதான் உங்களுக்கு வேகமாக போட தெரிஞ்சாலும். அதனால் அந்த ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஏக்கு என்ன பிக்கு என்னன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இது ரேஷியோவாக மாற்றினா இன்டர்சேஞ்ச் பண்ணுங்கள். இன்டர்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் சுருக்குங்க. சுருக்கிட்டு வரக்கூடிய மதிப்பை கூட்டி மொத்த அமௌண்ட் எவ்வளோ அதில் வகுத்துருங்க. வகுத்து வரக்கூடிய விடை ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு பங்கு இருக்கும், அதை விட பெருக்கிடுங்க. முடிஞ்சிருச்சு. நான் வாயிலேயே வடை சொல்கிற மாதிரி வாயிலேயே சொல்லிவிட்டேன். புரிஞ்சிருச்சா? புரியுது இல்லை அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தது இப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்தது ரெண்டு பேர். ரெண்டு பேருன்னும் போது ஜஸ்ட் ஏ கிட்ட இருக்குது பி கிட்டே, பி கிட்ட இருக்குது ஏ கிட்டே இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டோம். சப்போஸ் இன்கேஸ் மூணு பேரை கேட்டு விட்டால் எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? முப்பத்தி ஏழாவது கேள்வி. ஏ கமா பி மற்றும் சி ஆகியோர் ஒரு வேலையின் முறையே அஞ்சு பத்து மற்றும் பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க. ஏ கமா பி மற்றும் சி ஆகிய மூவரும் ஒன்று சே ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் வழங்கப்படும். எனில் ஏயின் பங்கு எவ்வளவு? இது வந்து லேட்டஸ்ட் கொஸ்டின். ஏன்னா ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ஏபிசின்னு மூணு நண்பர்கள் இருக்காங்க. ஒரு வேலையை ஏ கிட்ட கொடுத்தா அஞ்சே நாளில் செஞ்சிடுவார். இதே பி கிட்ட கொடுத்தா பத்து நாளில் செஞ்சிடுவார். இதே சி கிட்ட கொடுத்தா சோம்பேறி பயப்புள்ள பதினஞ்சு நாள் பொறுத்து தான் செஞ்சு கொடுக்கும். இந்த மூணு பேரையும் வச்சு நம்ம வேலை வாங்க போகிறோம். ஸ்மார்ட் ஒர்க்கு, ஒருத்த ஹார்ட் ஒர்க்கு, ஒருத்த எதுக்கு வேலை செய்கிறானே தெரில. இந்த மாதிரி மூணு பேரை வச்சுட்டு வேலையை கொடுத்து செய்ய சொல்கிறாங்க. இவங்களும் கட கட கடன்னு செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சோம்னா இந்தாப்பா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் வெளியே போய் பிரிச்சிங்க அப்படின்னு ஓனர் வந்து கையில் கொடுத்துட்றாரு யாருக்கிட்டையோ. இப்போ வெளியே போய் இந்த மூணு பேரும் மாஞ்சிக்கணும், அதாவது பிரிச்சுக்கணும். எப்படி பிரிச்சுப்பாங்க? எவ்வளோ எவ்வளோ ஆள் ஆளுக்கு வரும், ஏவுக்கு எவ்வளோ வரும், பிக்கு எவ்வளோ வரும், சிக்கு எவ்வளோ வரும். ஆக்சுவலி இதில் கேள்வியில் ஏ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஒரே நேரத்தில் மூணு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டு நீ என்ன கேட்குறியோ அதை டிக் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான், ஈஸி இல்லை. சரி வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா இப்படி எழுதிக்கலாம். ஏ வந்து பார்த்தீங்கன்னா இருங்க நாங்கள் தெளிவாக எழுதிடுறேன், ஈஸி, ஸோ ஈஸி. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஏ பி சி அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ ஏ வந்து எவ்வளோ நாள்? அஞ்சு நாள். ஓகேவா? பி வந்து எவ்வளோ நாள்? பத்து நாள். சி வந்து எவ்வளோ நாள்? பதினஞ்சு நாள். இப்போ இதை நான் ரேஷியோவை மாற்றணும். ரேஷியோ மாற்றணும்னா இதுக்கு முன்னாடி இப்போ ஏபி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இப்படி கொடுத்தா ஏ கிட்ட இருக்கிற பத்து, சாரி பி கிட்ட இருக்கிற பத்தை ஏ கிட்டையும், ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பி கிட்டையும் கொடுத்துட்டு நம்ம பாட்டுன்னு ரேஷியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். அது கரெக்டு தான், தப்பில்லை. ஆனால் இப்போ மூணாவதாக ஒரு நபர் வரும்போது இன்டர்சேஞ்சு பண்ண முடியாது, அப்படி பண்ணுறவும் வாய்ப்பு இல்லை. சரி, அப்போ எப்படி சார் இதை ஏவுக்கு பிக்கு ரேஷியோ எடுக்கிறது? ஏபிசிடிக்கு டி இல்லையா? மேபி டி இருந்தால் கூட இதே மெத்தட் தான் நான் சொல்கிறது தான். சரிங்களா? ஸோ மூணு பேருக்கு எப்படி ரேஷியோ எடுக்கிறதுனா, ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தாலும் நம்ம சுருக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சுருக்கிடுங்க. நம்பரை சுருக்கிட்டிங்கன்னா பெருக்கத்து ஈஸியாக இருக்கும். எப்படி சார் சுருக்கத்துமே? நீங்கள் இப்படியே கூட வச்சுன்னு போடலாங்க, அஞ்சு பத்து பாஞ்சு கூட வச்சுன்னு போடலாம். வாய்ப்பாடு பெருசாக இருக்கும், டைம் ஆகும். அதனால என்ன பண்ணுறேன், இப்போ அஞ்சு பத்து பதினஞ்சு இந்த மூணு நம்பருமே ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் மட்டும் சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க. புரியுதா? இது அஞ்சா எப்போ வரும்? ஏன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு. அப்போ ஒன் டூ த்ரீ அப்படின்னு வருது. ஏ கிட்ட ஏக்கு ஒன்று, பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு அப்படின்னு வருது. இப்போ வரைக்கும் நான் ரேஷியோ எடுக்கலாம், ஞாபகம் வச்சுங்க. ஜஸ்ட்டு அந்த அஞ்சு பத்து பதினஞ்சு சுருக்கிட்டேன், எனக்கு கணக்கு ஈஸியாக இருக்கணும். புரியுதா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஓகேவா? இப்போ ரேஷியோ எடுக்கணும். ரேஷியோ எடுக்கணும்னா இப்போ நான் ஏவுக்கு ரேஷியோ எடுக்கணும்னா ஏவை வரல வச்சு அப்படியே மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. ஈர் மூணு ஆறுன்னு தெரியும், அந்த ஆறு எடுத்துட்டு வந்து போட்டு இப்போ நடுவில் ரெண்டு ஆட்டு வச்சிருங்க. இப்போ ஏக்கு வந்து ரேஷியோ எடுத்தாச்சு. புரியுதா? புரியுதுப்பா. நெக்ஸ்ட்டு நான் இப்போ பிஏ கண்டுபிடிக்கணும். பிஏ அப்படியே வரல வச்சு மறைச்சிக்கங்க, அதில் இருக்கிற மதிப்பு எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. ஒன்று மூணு தெரியுது, அப்போ ஓர் மூணு மூணு அப்படின்னு வரும். இந்த இடத்துல மூணுன்னு போட்டுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் சிஏ கண்டுபிடிங்கன்னா சிஏ வரல வச்சு மறைச்சிங்க, அதில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்குங்க. ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு வரும், அந்த ரெண்டு இங்கே போட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நான் ரேஷியோ எடுத்தாச்சு. ஏ கிட்ட ஆறு இருக்குது, பி கிட்ட மூணு பங்கு இருக்குது, சி கிட்ட ரெண்டு பங்கு இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம ரேஷியோ எடுக்கிற வேலையை தான் பார்த்தோம். இப்போ ஏ கிட்ட மூணு பங்கு இருக்குல்ல, அப்போ எவ்வளோ அமௌண்ட் அவர் கொடுக்கணும்? பி கிட்ட மூணு பங்கு இருக்குல்ல, அவருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்? சி கிட்ட ரெண்டு பங்கு இருக்குல்ல, அவருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்? இதுதான் நம்ம கணக்கு பண்ணணும். பண்ணலாமா? வாங்க. இதில் என்ன மொத்த அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? முப்பத்தி மூணாயிரம். அப்போ முதல்ல முப்பத்தி மூணாயிரத்தை எழுதிக்குங்க. ஓகேங்களா? முப்பத்தி மூணாயிரத்தை எழுதிட்டு மொத்த பங்குக்கு எவ்வளோ? ஏ கிட்ட ஆறு, பி கிட்ட மூணு, சி கிட்ட ரெண்டு அப்படின்னு இருக்குது. அப்படி கூட்டினா பதினொன்று வரும். ஆறு மூணு கூட்டினா ஒம்பது, ஒம்போதாவோட ரெண்டு கூட்டினா பதினொன்று வரும். அப்போ இந்த பதினொன்று இப்படி வகுத்துருங்க. ஓகேவா? மொத்தம் மட்டும் வகுத்துருங்க. புரியுதா? ஓர் பதினொன்று பதினொன்று மூ பதினொன்று என்ன வரும்? முப்பத்தி மூணு வரும். அப்போ மூணாயிரம் ரூபான்னு கிடைக்குது. இந்த மூணாயிரத்தை எடுத்துட்டு வந்து ஏ கிட்ட இருக்கிற ஆறா கூட மூணாயிரத்தை பெருக்குங்க, பி கிட்ட இருக்கிற மூ மூணா கூட மூணாயிரத்தை பெருக்குங்க, சி கிட்ட இருக்கிற ரெண்டாயிரம் ரெண்டா கூட மூணாயிரத்தை பெருக்குங்க. முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ ஆறு மூணு பதினெட்டு, ஏ வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வச்சு கொடுத்துருவாங்க பங்கு. பி கிட்ட வந்து மூணு பங்கு இருக்குது, மும்மூணு ஒம்பது, ஒம்பதாயிரம் ரூபாய். கரெக்டா? அடுத்தது சி வந்து ரெண்டு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறாயிரம் ரூபாய். ஸோ இப்போ பாருங்க, நான் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இந்த கூட்டி பாருங்க, முப்பத்தி மூணாயிரம் வரும். ஸோ ஏவுக்கு பதினெட்டாயிரம், பிக்கு வந்து ஒன்பதாயிரம், சிக்கு வந்து ஆறாயிரம். மூணுமே கண்டுபிடிச்சுன்னா இப்போ ஆனால் கேள்வி என்னன்னா ஏவோட பங்கு தான். இது பாருங்க, பதினெட்டாயிரம் பர்ஃபெக்டாக வரும், ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? ஸோ ஸ்டெப் என்னன்னா அழகாக அதை ஞாபகம் வச்சுட்டு செய்யணும். நான் இப்போ என்ன சொல்கிறேனோ அதை அழகாக குறிப்பு எழுதி வச்சுங்க, அதான் பெஸ்ட்டு. ரைட்டுங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்ததுங்க பாருங்களேன், முப்பத்தி எட்டாவது கேள்வி. எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் ஒரு வேலை முறையை எட்டு பன்னெண்டு பதினாறு நாளில் முடிப்பாங்க. எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். எனில் ஒய் பெறும் பங்கு என் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டைரக்டாக ஒய் தான் கேட்டிருக்காங்க. நம்ம மூணுத்தையும் கண்டுபிடிக்கலாம், இல்லை மூணு கூட வேணாம் சார், நீங்கள் ஒன்று கண்டுபிடிங்க நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்னாலும் ஓகே தான். சரிங்களா? ரைட்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டால் தான் பெஸ்ட்டு. என்ன இப்போது முதல் ஒர்க்கு எக்ஸ் கிட்ட என்ன இருக்குது, இப்படி எழுதிக்கிறேன் பாருங்க. ஸ்டெப்பு பார்க்கலாமா? எக்ஸு ஒய்யு இசட். இப்போ நான் ரேஷியோ எடுக்கல, அதை ஞாபகம் வச்சுங்க. எக்ஸ் வந்து எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஒய் வந்து பன்னெண்டு நாளில் கூட முடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க, இசட் வந்து பதினாறு நாளில் முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இப்படியே வச்சுட்டு கூட நீங்கள் ரேஷியோ எடுக்கலாம், ஆனால் நம்பர் பெருசாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ எக்ஸை மறைச்சிக்கிட்டு ரெண்டு பதினாறையும் பெருக்குன்னா என்னைக்கு முடியுது? கரெக்டா? கரெக்ட். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை முடிஞ்சால் இந்த மூணு நம்பரும் ஒரே வாய்ப்பாடில் வரணும். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் வந்துன்னா ஓகே, நாலாவது வாய்ப்பாடில் வந்துன்னா ஓகே, அந்த மாதிரி மூணாவது வாய்ப்பாடில் வந்துன்னா ஓகே. ஸோ ஒரே வாய்ப்பாடில் வந்து அடிங்க. மேபி ஏதாவது ஒரு நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வேணா அடிக்கக்கூடாது, ரெண்டு நம்பர் மட்டும் அடிச்சுக்கிற சார்லாம் அடிக்கூடாது, அதெல்லாம் தப்பு. சரிங்களா? அப்புறம் சாமி கண்ணு குத்துரும். ரைட்டா? ஓகே. அப்படின்னா அங்கே பாருங்க, நாலாவது வாய்ப்பில் அடிக்கலாமா? ஒரு நாலு நாலு இரு எட்டு மூணு பன்னெண்டு நான்கு பதினாறு. அடடா, பக்கத்து பக்கத்து நம்பர் இருக்குது, ரெண்டு மூணு அஞ்சு நாலு, ரெண்டு மூணு நாலு. இப்போது நம்ம என்ன பண்ணிட்டேன், எட்டு பன்னெண்டு பதினாறுன்னு கொஷினில் கொடுத்ததை நான் பண்ணி சுருக்கி வச்சுருக்கேன் ரெண்டு மூணு நாலுன்னு. இப்போ ரேஷியோ எடுக்கணும். ஓகேவா? இப்போ இது வந்து இதுக்கு ரேஷியோ போட்டுறாதீங்க ஜாமி, தெளிவாக பார்த்துங்க. இப்போ ரேஷியோ எடுக்கணும். அப்போ ஏவுக்கு ரேஷியோ எடுக்கணும், சாரி எக்ஸ் தானே, ஓகே. எக்ஸுக்கு ரேஷியோ எடுக்கணும்னா எக்ஸ் அப்படியே வரல வச்சு மறைச்சுங்க, மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருங்க. முன்னாங்கு பன்னெண்டுன்னு வரும், அந்த பன்னெண்டுங்க போட்டு ரேஷியோ வச்சுங்க, அவ்வளோதான். அம்பிடுதான் அம்பிடுதான். ஓகேவா? ரைட். இப்போ நான் ஒய்யை கண்டுபிடினா ஒய்யை விரல வச்சு மறைச்சிங்க, அதில் இருக்கிற நம்பர்லாம் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருங்க.
ரெண்டு நாலு ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு அப்படின்னு வரும். அப்போது ஒய் வந்து எட்டு பங்கு ரேஷியோ. ஃபைனலாக இசட்டோட பங்கு தெரிஞ்சுக்கின்னா இசட்டை விரல வச்சு மறைச்சிங்க, மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருங்க. ஈர் மூணு ஆறுன்னு தெரியுது, அப்போ இந்த இடத்துல ஆறு அப்படின்னு போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்கட்டுமா சார்னா சுருக்க வேணாம், அப்படியே கூட வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஏன் மறுபடியும் மறுபடியும் சுருக்கிட்டேன்? இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஏ பன்னெண்டு, பி எட்டு, சி வந்து ஏ ஆறு, இது ஏபின்னு சொல்லிட்டு இதில் எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. ஓகே, எதுனா இருக்கட்டும், நம்பர் இருக்குதா? ஓகே. இப்போ என்ன ஆகுதுன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஓகேவா? மொத்தம் அமௌண்ட்டு இருபத்தாறாயிரம், அதை எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இப்போ மொத்த பங்கை கூட்டிங்க. பன்னெண்டு எட்டும் கூட்டினா இருபது, இருபது ஒரு ஆறும் கூட்டினா இருபத்தாறு, அப்படி இருபத்தாறு வகுத்துருங்க. வகுத்தா இருபத்தாறுக்கு இருபத்தாறு கேன்சல், ஆயிரம் ரூபான்னு கிடைக்கும். அப்போ ஒருத்தருக்கு இங்கே பாருங்க, ஒரு பங்குன்றது ஆயிரம் ரூபாய். எக்ஸ் வந்து பன்னெண்டு பங்கு வச்சிருக்காரு, இதா கூட ஆயிரம் ரூபாய் பெருக்குங்க. அப்புறம் எட்டா கூட ஆயிரத்தை பெருக்குங்க, ஆறா கூட ஆயிரத்தை பெருக்குங்க. அப்படி பெருக்குனா நமக்கு என்ன வரும்? பன்னெண்டாயிரம். அப்போ எக்ஸுக்கு பன்னெண்டாயிரம், ஒய்க்கு எட்டாயிரம், இசட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம். அவ்வளோதாங்க. இப்போ என்னங்க கேட்குறீங்க கேளுங்க. இப்போ ஒய் பெரும் தொகை, ஒய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க? எட்டாயிரம் ரூபாய். ஆப்ஷியான விடை முடிஞ்சிடுச்சு. டி டி தோருக்கு பாருங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேவா சார்? இந்த இடத்துல இன்னும் சுருக்கட்டுமானா தாராளமாக சுருக்கலாம். மறுபடியும் மறுபடியும் சுருக்கத்தை விட கூட்டி பாருங்க, அடிச்சுட்டு ஆயிரம் வந்துச்சு, ஈஸி வேலை. சரிங்களா? மேலே சுருக்கிட்டாவே போதும். நான் கீழே கீழே சுருக்கிட்டே போனாலும் உங்களுக்கு சுருக்கத்துக்கு மட்டும் தான் டைம் ஆகும், தவிர கொஷின் வந்து எப்போ முடிக்கிறது? ரைட்டா? ரைட்டுப்பா. அடுத்தது அடேங்கப்பா, எத்தனை எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு எக்ஸாமு எயித்து நியூ புக்கில் இருக்குதுங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸு மட் எக்ஸு ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையை நாலு ஆறு மற்றும் பத்து நாளில் முடிப்பாங்க. மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு முப்பத்தி ஓராயிரம் வழங்கப்படும். எனில் எக்ஸ் ஒய் மற்றும் இசட் தனித்தனியாக பெறும் பங்குகள் காண்க. இதாங்க சூப்பர். இப்போ நம்ம எல்லாம் இது போன கணக்கெல்லாம் கூட நம்ம எல்லாமே தான் கண்டுபிடிச்சிட்டு வந்தோம், கரெக்டா? ஸோ இப்போ அதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அவங்க எப்படி கேட்டாலும் போடலாம். ஒருத்தர் கேட்டால் நம்ம ஒருத்தரை செலக்ட் பண்ணி போட போகிறோம், மூணு பேரும் கேட்டால் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், எக்ஸு ஒய் இசட் அப்படின்னு எடுத்துக்கணும். இதுக்கு நம்ம ரேஷியோ எடுக்கணும். ரேஷியோ எடுத்துக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்களோ எழுதிக்கலாம். நாலு எக்ஸு கிட்ட நாலு, ஒய் வந்து ஆறு, இசட் வந்து பத்து. செக் பண்ணிக்கலாம், கிராஸ் செக் பண்ணுங்க. நாலு ஆறு பத்து கரெக்டுப்பா. ஸோ இப்போ இந்த மூணு நம்பரும் வச்சுக்கிட்டு கூட தாராளமாக போடலாம். பட் பெரிய நம்பராக இருக்கும் பெருக்க, அதனால் நான் ஒரு முறை சுருக்கிறேன். மூணு நம்பரும் ஒரே வாய்ப்பாடில் வரும்னா சுருக்குங்க, இல்லை வேண்டாம். ரெண்டாயிரப்பாடில் வரும். சரிங்களா? நாலில் பாதி ரெண்டு, ஆறில் பாதி மூணு, ப பத்தில் பாதி அஞ்சு. அப்போ ரெண்டு is to மூணு is to ரெண்டு மூணு அஞ்சுன்னு வந்துடுது. சரிங்களா?
இப்போ இதை ரேஷியோவாக மாற்றணும். ரே இதோட வந்து இதை நீங்கள் இப்படி ரேஷியோ வச்சிட்டிங்கன்னா தப்பாயிடும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ தான் நான் ரேஷியோவை மாற்ற போகிறேன். பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அப்போ நான் எக்ஸை மறைச்சிக்கிறேன், அதில் இருக்கிற நம்பரை மறைச்சிக்கிட்டு மீதியை பெருக்குன்னா அதான் எக்ஸ். மூ அஞ்சு பதினஞ்சு அப்படின்னு வரும். அப்போ எக்ஸ் வந்து பதினஞ்சு. இப்போ ரேஷியோ போடுங்க. ஓகேவா? இப்போ நான் ஒய்யை கண்டுபிடினா ஒய்யை வரல வச்சு மறைச்சிங்க, மீதி இருக்கிற நம்பரை பெருங்க. ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து அப்படின்னு வரும். பத்து இங்கே போட்டுங்க, ரேஷியோ வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து இசட் இசட்டை கண்டுபிடினா இசட்டை வரல வச்சு மறைச்சிங்க, அதில் இருக்கிற நம்பர்லாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நம்பரை பெருங்க. ரெண்டு மூணு இருக்குது, ஈர் மூணு ஆறு அப்படின்னு வரும். இந்த இடத்துல ஆறு போட்டுங்க. இப்போ தாங்க ரேஷியோ மேட்ச். இப்போ இதை சுருக்கலாமானா வேணாம், அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம கணக்கு போடுவோம். சரிங்களா? இப்போ மொத்தம் எவ்வளோ? முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க மொத்தமாக மூணு பேரும் சேர்ந்து. இப்போ இதுக்கு எக்ஸுக்கு பதினா பதினஞ்சு இருக்குது பங்கு, ஒய்க்கு வந்து பத்து பங்கு இருக்குது, இசட்டுக்கு வந்து ஆறு பங்கு இருக்குது. அப்போ நான் மொத்த பங்கை அதில் வகுத்துறேன். முதல் வேலை பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒரு ஆறு முப்பத்தொன்று வரும். இந்த முப்பத்தொன்று வகுத்துருங்க. புரியுதா? இது மூணுத்தையும் கூட்டிக்கிட்டேன். சரிங்களா? ஸோ முப்பத்தொன்று வகுத்தா முப்பத்தொன்று முப்பத்தொன்று கேன்சல், ஆயிரம் ரூபான்னு கிடைக்கும். ஆடாடா ஈஸிங்க. அப்போது ஏ கிட்ட பதினஞ்சு இருக்குது, பதினஞ்சாவோட ஆயிரத்தை பெருக்குன்னா பதினையாயிரம். பி கிட்ட பத்து இருக்குது, பத்தா பத்தாவோட ஆயிரத்தை பெருக்குன்னா பத்தாயிரம். சி கிட்ட ஆறு இருக்குது, ஆறா கூட ஒரு ஆயிரத்தை பெருக்குன்னா ஆறாயிரம். அப்போ பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆறாயிரம் தான் ஆன்சர். பாருங்க, தெளிவாக வரும், ரொம்ப ஈஸி. சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புற. தயவு செஞ்சு புரியலன்னா எந்த இடம் புரியலன்னு சொல்லுங்க. நம்ம பாட்டுன்னு போயிட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறம் புரியாமல் இருக்கிறத விட சொன்னீங்கன்னா அதுக்குன்னு தனியாக கூட ஒரு ஷார்ட்டில் கூட வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸில் கூட. சரிங்களா? அதுக்கு அடுத்ததுங்க, இப்போ உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். ஸோ ரெண்டு கொஷின் ஹோம்ஒர்க் தரேன். ஆல்ரெடி ரெண்டு பேர் நான் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஹோம்ஒர்க் பத்தாச்சு. இப்போ மூணு பேர் கொடுத்தா அதுக்கு ரெண்டு கொஷின், மொத்தம் நாலு கொஷின் ஹோம்ஒர்க்கு. ஞாபகம் வச்சுங்க, போடுங்க, அழகாக நோட் பண்ணி வச்சுங்க, போதும். என்னன்னா ஏ கமா பி மற்றும் சி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே அஞ்சு ஆறு மற்றும் பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க. ஏ கமா பி மற்றும் சி மூவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை செய்து முடித்தால் அவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் வழங்கப்படும். எனில் அவர்கள் தனித்தனியாக பெறும் பங்குகளை காண்கன்னு ஆடாடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரெண்டாம் மாதம் லேட்டஸ்ட் கொஸ்டின் போடுங்க. ஆப்ஷன் ஏ பத்தாயிரம் ஐயாயிரம் பன்னெண்டாயிரம், பி ஐயாயிரம் பன்னெண்டாயிரம் பத்தாயிரம், சி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஐயாயிரம், டி வந்து பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் ஐயாயிரம். எல்லாம் பாருங்க ஒரே மூணு நம்பரு மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. கேர்ஃபுல்லாக போடுங்க. நான் கண்டிப்பாக கிராஸ் செக் பண்ணுறேன், உங்களுடைய இது ஹோம்ஒர்க்ஸ்லாம் வெரிஃபை பண்ணுறேன். நாற்பத்தோராவது கொஸ்டின், இது ஹோம்ஒர்க் தான். எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே அஞ்சு கமா எட்டு மற்றும் பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க.
எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் மூவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரம் வழங்கப்படும் எனில் அவர்கள் தனியை தனித்தனியாக பெறும் பங்குகளை காண்க. இது இன்னும் ஆச்சரியம், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லேட்டஸ்ட் அஞ்சாம் மாதம் கொஷின். சரிங்களா? இது ஏழாம் மாதம். ஆமாம். ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினையாயிரம், பத்தாயிரம், இருபத்தி நாலாயிரம், பி இருபத்தி நாலாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், சி பத்தாயிரம், இருபத்தி நாலாயிரம், பதினையாயிரம், டி பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி நாலாயிரம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. இப்போ அடுத்த வீடியோ என்ன பண்ண போகிறேன்னா மடங்கு பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட மடங்கு இந்த இதே மாதிரி தான் போட போகிறேன். சரிங்களா? மடங்கை முடிச்சுட்டுன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட டைம் அண்ட் ஒர்க்கில் பாதி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நேர் மற்றும் எதிர் விகிதம், நேர் மற்றும் எதிர் மாடல் தான் முடிச்சு போட்டா கன்ஃபார்மாக ரெண்டு கொஷின். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும் நம்புறேன். இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு மடங்கை போட்டுனா நாளைக்கு நேர் மற்றும் எதிர் விகிதம், நாளை மறுநாள் வந்து நேர் மாறல் எதிர்மாறல் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம ஆன்லைன் டெஸ்ட்டு எப்பா டைமர்லாம் வச்சுருக்கோம். ஒவ்வொரு கொஷினுக்கும் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களாம் போட்டுக்கிறேன். மறக்காம டெஸ்ட் எழுதி எவ்வளோ குயிக்காக முடிக்கிறீங்க அப்படின்னு இப்பயே ப்ராக்டிஸ் பண்ணிங்க. சரிங்களா?